Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. Pongal திருவிழாலாம் இனிதே கொண்டாடி முடித்து thai pattam நல்லா ஜரூராக தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த தைப்பட்டத்தில் செடிகள்னு தாங்க நான் சொல்லுவேன். காய்கறிகள் பழங்கள்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்னென்ன விதைகள் வச்சு என்னென்ன செடிகள் வளர்த்தா நம்மளுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்கலாங்க. அதிகமாக காசு கொடுத்து விதவிதமாக காய்கறி விதைகள் வாங்கி தோல்வி ஆயிடுச்சு. திருப்பியும் நான் செலவு பண்ணி விதைகள் வாங்கினேன், அதுவும் தோல்வி ஆயிடுச்சு. அதனால் நான் இந்த பட்டத்தில் எதுவும் பண்ண போகிறதில்ல, அடுத்த பட்டம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணாமல் கையில் கிடைக்கிற விதைகள், நம்ம கிச்சன் ரூம்லேயே இருக்க விதைகள், அதை வச்சு நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு அறுவடையை ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. அந்த அறுவடை மூலியமாக நம்மளுக்கு வந்து செடிகள் வளர்க்குறதுல ஒரு பெரிய அனுபவமே கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவிதமான காய்கறிகளை நம்ம வளர்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி நாட்டு ரக தக்காளி கம்போஸ்டில் எங்கேயாவது அழுகி போய் நான் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அது உரமாக மாறி இருக்கும். விதைகள் மட்டும் அப்படியே கிடந்து ஒரு ரோஜா தொட்டியில் வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த சைஸ்க்கு வந்தால் தான் இந்த தக்காளி நாற்றுகளை வந்து நம்ம நடவு பண்ணணும். அப்போ தான் அது எந்த பூச்சி தொல்லையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து வளர்ந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அறுவடையை கொடுக்கும். பல்லாவரம் சந்தையில் 25 ரூபாய்க்கு 10 நாற்றுகளை ஏதோ தக்காளி நாற்று கொடுத்தாங்க. சாதாரண நாட்டு தக்காளின்னு சொல்லி தாங்க கொடுத்தாங்க. வச்சதுலேருந்து 4லேருந்து 5 மாதம் ஆயிடுச்சு. ஒரு காயும் வரல, ஒரு பூவும் பூக்கலை. மழையில் ஃபுல்லாக வளர்ந்து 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 உயரம் போய் செடிகள் நிறையா அழுகி போய் இறந்து போச்சு. இதில் இலையும் காணோம், ஒன்றும் காணோம். சரியாகவே எந்த அறுவடையும் வரலன்னு தான் சொல்லணும். அதனால் அதெல்லாம் உங்கள் கண் முன்னாடியே நான் தூக்கி போடுறேங்க. தூக்கி போட்டுட்டு என்னோட கம்போஸ்டில் அங்கங்கே தக்காளி செடிகள் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து நான் இந்த தொட்டிகள்லாம் மாற்றி வைக்கிறேன். இந்த thai pattam தக்காளி வளர்க்க ஒரு சூப்பர் சீசனுங்க. இது என்ன பண்ணும், மே ஜூன் ஜூலை தாண்டியும் போய் வெயில் வருது பார்த்தீங்களா, செப்டம்பர், அப்போ வரைக்கும் உங்களுக்கு தக்காளி அறுவடை நீங்கள் எடுக்கலாம். நிறைய பொட்டாசியம் சத்து மட்டும்தான் இந்த தக்காளி செடிகளுக்கு தேவைப்படும். ஸோ அடுத்ததாக இந்த தைப்பட்டத்தில் நம்ம பார்க்க போகிறது மிளகா தான். மிளகால இல்லாத வெரைட்டியே கிடையாதுங்க. நெய் மிளகா, ஊசி மிளகா, காந்தாரி மிளகா, பாசி மிளகா, பருப்பு மிளகா, உப்பு மிளகான்னு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு பட்டமும் நான் கிச்சன் ரூமில் இருக்க காஞ்ச மிளகாவை எடுத்துகிட்டு வந்து தூவேன். அது அப்படியே ஒரு 10-20 நாள் கடந்து முளைச்சி இலை சுருட்டல் நோயெல்லாம் தாங்கி தாண்டி வளர்ந்து ஒரு 4-5 செடி எனக்கு சூப்பராக கிடைக்கும். அதுலேருந்து நான் அறுவடையை எடுத்து நல்லா சூப்பராக சமைச்சு சாப்பிடுவேன்.
ஸோ நீங்கள் மாடித்தோட்டத்தில் அனுபவசாலியாக இருந்தால் மட்டும் இந்த பலவிதமான மிளகா நாற்றுகள், மிளகா விதைகளை வாங்கி முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒன்று ஒன்று ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தைப்பட்டத்துக்கு இந்த மிளகா ரொம்பவே நல்லா வரும். அமேசானில் ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திட்ட இருந்து வாங்கின கொத்தமல்லி விதைங்க மிக்ஜாம் புயலுக்கு முன்னாடி தூவி விட்டது. அப்படியே மழையாக இருந்து ஈரமாக இருந்து இந்த தொட்டி நிழலில் வச்சதுனால திடீர்னு ஒரு நாள் போய் பார்த்தா சரசர சரன்னு இவ்வளோ கொத்தமல்லி வளர்ந்துருச்சு. அந்த விதைகள்ல இருந்து ஏகப்பட்ட தடவை தூவி ஏகப்பட்ட தடவை அறுவடை பண்ணி நல்லா சமைச்சாச்சுங்க. அந்த பேக்கெட் எனக்கு காலி. அதனால திரும்பவும் நான் பக்கத்தில் லோக்கல் நர்சரியில் ஒரு 25 ரூபாய்க்கு ஒரு விதை பேக்கெட் வந்து வாங்கினேன். இது எந்த அளவுக்கு முளைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. எந்த சீசன்ல இல்லைங்க, எந்த சீசன்லேயும் அஸ்வினி பூச்சியை ஜெயிக்க தெரிஞ்சுட்டா நீங்கள் தான் ஹீரோ ஹீரோயின். ஏன்னா அது இருந்ததுன்னா அவரை வராது, காராமணி வராது, கொடி காய்கறிகள் வராது, எதுவுமே உங்களுக்கு வராது. அப்படி வராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விதைகளை விட முடியாது. அப்புறம் எப்படி நீங்கள் அறுவடை எடுப்பீங்க? ஸோ உங்களுக்கு விதைகள் விடுறதா இருந்தாலும் விதைகள் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் தோல்வியில தான் முடியும். ஒரு தடவை நான் வேப்பெண்ணெய் அடித்தேங்க. அடிச்சு எவ்வளோ பட்டை பட்டையாக ஓட்டிகிட்டு இருக்கு பாருங்க. அதாவது வேப்பெண்ணெய் அடித்து ஒரு நாள் அடிச்சுட்டு அடுத்த நாள் போயிட்டு சாவலையா, இன்றைக்கும் அடிக்கிறேன், மூணாவது நாள் அடிக்கிறேன், நாலாவது நாள் அடிக்கிறேன்னு அவங்க எடுத்து அடி அடி நடிச்சா செடி மஞ்சளாகி அழுகி போய் காஞ்சு போயிடும். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒரு நாள் அடிக்கலாங்க, ஒரு 2 நாள் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வேற ஏதாவது வேப்பலை கரைசல் தெளிக்கலாம். தன்னாலே உதிர்ந்து கொட்டி போய் ஓடியே போயிடும். இந்த சீசனுக்கு வெண்டைக்காய் கத்திரிக்காய் வளர்க்கலை அப்படின்னா அதில் ஒரு அர்த்தமே இருக்காதுங்க. நான் வந்து சிவப்பு வெண்டைக்காய் விதை விட்டேன். என்கிட்ட விதைகள் நிறையா இருக்குது. அதனால அப்பப்போ அதை முளைக்க வச்சு முளைக்க வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சு அதில் அறுவடை பண்ணிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி முள்ளங்கி நீங்கள் ஒரு சின்ன தொட்டியில் விதைகளை நிறைய தூவுங்க. ஒரு 3 நாள் தொட்டியில் அது முளைச்சி 4-5 செடியாக ஒரே சின்ன தொட்டியில் வளரும். அதை பிடுங்கி எடுத்து மண்கலவை தயார் பண்ணி வச்சாலே முள்ளங்கி வந்து 100% சக்ஸஸாக வரும். முள்ளங்கி வந்து ஒரு வருடம் முழுவதும் வளரக்கூடிய ஒரு செடி தாங்க. என்ன ஒன்று, இந்த அக்னி நட்சத்திர வெயிலில் மட்டும் கொஞ்சம் நிழலில் வச்சுருந்தா போதும், கிழங்குகள் ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும். அதனால இந்த வெண்டைக்காய் ரகங்கள், முள்ளங்கி ரகங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் தைப்பட்டத்துக்கு நல்லாவே ட்ரை பண்ணலாம். இது பாருங்கள், ஒரு பெரிய டப்பில் நான் வந்து சிவப்பு வெண்டைக்காய் விதை போட்டு அது எல்லாமே முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 செடி முளைச்சிருக்குங்க. 15ம் தப்புமானா அதை நம்ம சொல்லவே முடியாது. ஏதாவது 1-2க்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வளர்ந்து வரும்போது ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி கடைசியாக அறுவடை கொடுக்கறதுக்கு ஒரு 5-6 செடி தான் இருக்கும். ஸோ அந்த பெரிய தொட்டிலேயே அது வளர்ந்துட்டு போகுமேன்னு விட்டுட்டு அடுத்ததாக நம்ம கத்திரிக்காய் தைப்பட்டத்துக்கு விதைகள் தூவ போயிடலாம். கத்திரிக்காயில இல்லாத ரகங்களே இல்லை. முள்ளு கத்திரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை வரி கத்திரி இல்லை, பர்பிள் வரி கத்திரி, கண்ணாடி கத்திரி, உஜாலா நீட்டு கத்திரி, இந்த மாதிரி பல ரகங்கள் இருந்தாலும் இந்த உஜாலா நீட்டு கத்திரியை நான் 2 தடவை விதைகள் போட்டு எல்லாமே முளைச்சி எல்லா செடிகள்லேருந்து எனக்கு ஜரூரா அறுவடை வருது. இந்த தைப்பட்டத்துக்கு போட்டாங்க, எந்த விதையுமே முளைக்கல.
கத்திரிக்காய் விதைகள், பாகல் ரக விதைகள், புடலங்காய் ரக விதைகள்லாம் உடனே உடனே சூட்டோட சூட்டாக எடுத்து எடுத்து போட்டால் தான் முளைக்குது. ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் கொடுத்தாலும் கதை முடிஞ்சிடுது, முளைக்க மாட்டேங்குது. இது ஒரு முள் கத்திரி ரகம். ஸோ அதனால் கத்திரிக்காய் செடியை நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு போனால் நாற்றுகளாக வாங்கலாம், நிறையா கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளான ஒரு ரகங்கள் வளர்த்தா ஃபஸ்ட்டு அதிக அறுவடை எடுக்கலாம். இது பாருங்கள், கண்ணாடி கத்திரி, வெள்ளை நீட்டு கத்திரி, வெள்ளை குண்டு கத்திரி, வெள்ளை குண்டு கத்திரியிலே வரி போட்டு விதவிதமாக இருக்குது பாருங்க. ஸோ அனுபவம் இருந்தால் விதவிதமான காய்கறிகளை வளர்க்குறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பல காய்கறிகள் செடிகள் தைப்பட்டத்துக்கு வளர்க்குறத பார்த்துட்டோம். இந்த மாதிரி குளிர் காய்கறிகளை வந்து நாம் செப்டம்பர்லேயே வளர்க்க ஆரம்பிச்சிருக்கணும். செப்டம்பர் அக்டோபரில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கணும். இருந்தாலும் தவறு இல்லைங்க. சென்னை மாதிரி ஒரு கிளைமேட்டில் திடீர்னு கோடை மழை பெய்யுது, திடீர்னு வானம் இருட்டிக்கிட்டு வருது, நிழல் இருக்க ஏரியா இருக்குது. அந்த மாதிரி இடத்துல இந்த காலிஃப்ளவர், பீட்ரூட், கேரட்டு, முட்டைக்கோசு ரகங்கள்லாம் வளர்க்கலாம். மாடித்தோட்டம் ஆரம்பிச்சப்ப வந்த காலிஃப்ளவர் ஒரே மக்கர் பண்ணுதுங்க. எனக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் சேர்த்து இன்னும் 2 சேர்த்தா 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, காலிஃப்ளவரே வரல. நான் டெய்லி போய் போய் இந்த இலையை திறந்து திறந்து பார்ப்பேன், பூ வந்துருச்சான்னு. அதனால தான் காலிஃப்ளவர் வரலையா என்னன்னு ஒரே டவுட்டாக இருக்குது. கீழே இருக்க இலையெல்லாம் வெட்டி வெட்டி போட்டு வரேன், அட்லீஸ்ட் காலிஃப்ளவர் வருமா அப்படின்னு. சாம்பல் போட்டாச்சு, மண்புழு உரம் போட்டாச்சு, மாட்டு சாணம் போட்டாச்சு. இதுக்கு மேலே இதுக்கு என்னத்தை போட்டால் பூ வரும்னு எனக்கே தெரில. அதனால இந்த மாதிரி ரகங்களை வந்து புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட போறீங்க. என்கிட்ட இந்த புடலை விதை, அதுக்கப்புறமா அந்த கொடி காய்கறி ரகமான இந்த சொரக்காய் விதையெல்லாம் இப்போதைக்கு இல்லைங்க. ஏன் அப்படின்னா நான் புடலங்காய் விதை விட்டேன், ஆனால் வச்சு மிக்ஜாம் புயலில் வச்சு வச்சு முளைச்சி முளைச்சி அந்த கொடியெலாம் அறந்து போச்சு. நீங்கள் கொத்தரங்காய் கூட ட்ரை பண்ணலாம். கொத்தரங்காய் வந்து அடிக்கிற வெயில், கொளுத்துற வெயிலில் தான் நல்லாவே வரும். ஏப்ரலில் வைக்கலாம், மார்ச்சில் கூட வைக்கலாம். ஆனால் சென்னை மாதிரி ஒரு கிளைமேட்டில் பிப்ரவரியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ கொடி காய்கறி ரகங்களில் வந்து நீங்கள் புடலங்காய், சொரக்காய் அவசியம் ட்ரை பண்ணுங்கள். thai pattam தொடக்கத்திலேயே விதைகள் வச்சுருங்க சொரக்காய் ரகங்களுக்கெல்லாம். ஏன்னா பிப்ரவரி வாரம் முடியும் போது சொரக்காயெல்லாம் முளைச்சி வந்தாலும் அதிக பூச்சினால இறந்துரும். ஸோ 8 வகையான விதைகள் வந்து நான் அமேசானில் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் ஆடிப்பட்டத்து முடிஞ்சது தொடங்குச்சு பார்த்தீங்களா, அப்போ வாங்கினேன். ஸோ இதில் வந்த கொத்தமல்லி, காலிஃப்ளவர், முட்டைக்கோசு விதைகளை தான் தூவி எனக்கு நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு முள்ளங்கியும் நல்லா வருது, பீட்ரூட்டும் நல்லா வருது. இதில் வந்து கொத்தமல்லி விதைகளை நான் போட்டு போட்டு காலியே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால விதைகள் வாங்குறதுங்கிறது உங்கள் விருப்பம் தாங்க. அது தரமான விதைகளாக வாங்கி முயற்சி பண்ணுங்க. திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். இது பீர்க்கங்காய் கொடி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் விதைகள் விட்டு ஏகப்பட்ட விதைகள் வச்சிருக்கிறேன். நானே அப்பப்போ ஒவ்வொரு காயை காய விட்டுருவேன். அதனால இந்த பீர்க்கங்காய் வருடம் முழுவதும் வளரும். கொடி காய்கறிகளில் வளரக்கூடிய காய்கறிகளை புடலங்காய், பீர்க்கங்காய் வருடம் முழுவதும் வருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
thai pattam தொடக்கமாக இருந்தாலும் சரி, எந்த பட்டம் தொடக்கமாக இருந்தாலும் சரி, 20 தொட்டி ஃபுல்லாக மண்ணை நிரப்பி இந்த மாதிரி நான் அங்கங்கே வச்சிருவேன். இப்போ பாகல் இதில் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இது வெள்ளையா மிதிப்பாகலான்னு தெரில எனக்கு. ஆனால் நான் நிறைய பேருக்கு சேல்ஸ் பண்ணப்போ இந்த வெள்ளை பாகல் வந்து என்கிட்ட மிச்ச விதைகள் இருந்தது. 6 வச்சங்க, 2 தான் முளைச்சிது. சொன்ன மாதிரி இதெல்லாம் சூட்டோட சூட்டாக அந்த விதைகளை வைக்கணும், அப்போ தான் டப்பு டப்புன்னு முளைச்சி வரும். கிருணி பழமும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா முள்ளங்கி அதே மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இதுலேருந்து நம்ம தொடர்ந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா நம்ம வச்ச விதைகள் முளைச்சிட்டே இருக்குங்க. அப்படியே எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வைக்க வைக்க திரும்ப திரும்ப இதே தொட்டிகளில் நம்ம விதைகளை முளைக்க போடலாம். அதனால நீங்கள் ஒரு 20 தொட்டி சின்ன தொட்டியில் மண் நிரப்பி ஒரு ஓரமாக அப்படியே எப்போதுமே ஒரு கரெக்டான ஒரு இடத்துல வச்சிருங்க. ஈஸியாக நம்மளுக்கு நாற்றுகள் மாற்றி வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கீரை போயிடுவோங்க. காய காய கீரை இனிமேல் மழை எங்கே உங்களுக்கு வரப்போகுது சென்னையில் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ இதில் இந்த ஒரு தொட்டியில் சிவப்பு முளைக்கீரை, பச்சை முளைக்கீரை, பச்சை இளஞ்சிவப்பு முளைக்கீரைன்னு 3 விதமாக வந்து வளர்ந்துருக்கு பாருங்க. முடிந்த அளவுக்கு கீரைகளை பெருசாக வளர்த்து அதில் விதைகளை வந்து நீங்கள் பரவலாக்கம் பண்ணாதான் விதைகள் கீரைக்கு வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது, உங்களுக்கு காசும் மிச்சமாகுங்க. இது ஒரு பாலக்கீரை. இதுக்கு மட்டும் நான் அந்த ஜெனட்டிக்ஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த விதை தான் போட்டேன். நல்லாவே முளைக்குதுங்க, சூப்பராக இருக்குது, செமையாக வந்திருக்கு. அங்கே இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன தொட்டியில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை எடுத்து நான் தனித்தனியாக வச்சிருக்கேன், அதுவும் நல்லாவே வருது. அதே மாதிரி கட்டிங்ஸு பதியம் போடுற கீரை இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையே 5 வகையாக இருக்குது. இந்த 5மே கட்டிங்ஸ்லேருந்து வளருங்க. நீங்கள் வளர்த்துக்கிட்டே வரும்போது ஒரு அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து இன்னொரு 2 கட்டிங்ஸ் எடுத்து இன்னொரு தொட்டியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த 5 வகையான கீரையும் கிடைக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கட்டிங்ஸில் இருக்கிற வளர்க்குறத கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி முருங்கை மரம் பிகினிங்காக இன்னும் உங்கள் வீட்டில் முருங்கை மரமே இல்லைன்னா தயவு செஞ்சு ஒரு பெரிய கட்டிங்கை வாங்கிட்டு வந்து முருங்கை மரத்தை வச்சிருங்க. விதையிலேருந்து வளர்த்து செடி முருங்கையாக போய் 4 வருஷம் கழித்து முருங்கைக்காய் எடுக்கிறதுக்கு நல்ல முத்துன கட்டையை எடுத்துட்டு வந்து மாட்டுச்சாணம் தடவி வச்சோம்னா ஒரே வருடத்துல முருங்கைக்காய் அறுவடை பண்ணலாங்க, நம்ம போடுற உரங்களை பொறுத்து. இந்த மாதிரி இவ்வளோ கீரை ரகங்கள் ஓசிலே நம்மளுக்கு மாடி தோட்டத்துல கிடைக்குங்க. அப்புறம் ஏன் நம்ம காசு கொடுத்துட்டு போயிட்டு விதைகள்லாம் கீரை விதைகள்லாம் வாங்கி அதை ஒவ்வொரு தடவையும் போட்டு ஐயோ மழையில அடிச்சிச்சு, தண்ணி தெளிச்சேன் சாஞ்சிச்சு, 25 கீரை விதைகள் போட்டால் 2 கீரை தான் கிடச்சிது, இந்த மாதிரிலாம் நம்ம நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அடுத்ததாக பாருங்க, கிச்சன்ல இருந்து வெந்தய கீரை. கிச்சனுக்கு நம்ம தாளிப்போம் பார்த்தீங்களா வெந்தயம், அதை ஒரு நாள் ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் எடுத்து நான் விதை போட்ட தொட்டி தாங்க இது. ஒரு குட்டி தொட்டியில நீங்க 4 தொட்டியில அப்படியே போட்டிங்கன்னா தண்ணி அள்ளி அள்ளி ஊற்றக்கூடாது. கண்டிப்பாக இதுக்கு ஸ்ப்ரேயருங்கிறது ஒன்று கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா கையில் தெளிக்கணும். தெளிச்சா ஒரே வாரத்தில் உங்களுக்கு இந்த சர்க்கரை நுரையை போக்கக்கூடிய சூப்பரான வெந்தயக்கீரை கிடச்சிருங்க. இதை வந்து நீங்கள் வெந்தய குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம், வெந்தயக்கீரை துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், வெந்தயக்கீரை சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குங்க. ஃப்ரீயாக கார்டனிங்கை நடத்திட்டு போவோம், எதுக்கு அதிக காசை போட்டு ஏமாந்து போகணும் நம்ம அப்படின்னு நான் சொல்கிறது யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறையா போட்டு போட்டு நம்மளுக்கு வெக்ஸ் ஆகிடும், ஐயோ வளரல ஐயோ வளரலன்னு. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த கீரை ரகங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கீரையையும் நீங்கள் இந்த தைப்பட்டத்தில் இனிதே தொடங்குங்க.
பழங்கள்னு வரும்போது வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் அறுவடை பண்ணலாம். கொய்யா மரம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதாவது கிராஃப்டட் வெரைட்டி மாடி தோட்டத்தில் வச்சா இந்த சீசனுக்கு உங்களுக்கு வெயில் காலத்தில் கொய்யா தான் நல்லா வரும். இது மார்க்கெட் ரக வெள்ளரிக்காய். இது விதைகள் தேடி பார்த்து கரெக்டாக வளர்றதா பார்த்து வாங்கி இப்பயே செடிகளை வையுங்க. இதை வச்சோம் அப்படின்னா ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வெள்ளரிக்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வெள்ளரிக்காயெல்லாம் பல ரகம் இருக்குங்க. சாம்பார் வெள்ளரிக்காய், குண்டு வெள்ளரிக்காய், உருட்டை வெள்ளரிக்காய். கடந்த சீசன் போன வருஷத்துல இந்த காய்கறிகள்ல வெள்ளரிக்காவோட பல விதமானத்தை நான் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி வீடியோ பதிவிட்டு இருந்தேன். மாடித்தோட்டம் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதே மாதிரி இந்த கிருணி பழ ரகங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நிலத்துல வளர்த்தாதான் நம்மளுக்கு உரிய அறுவடை கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். தொட்டியில போட்டால் சின்ன சின்ன ரவுண்டாக தான் கிடைக்கும். இதுலயே மஞ்சள் வாட்டர்மெலன், சிவப்பு வாட்டர்மெலன் இந்த மாதிரிலாம் கூட இருக்குங்க. அதே மாதிரி வெயில்ல வளரக்கூடிய மாதுளை பழச்செடி, இது ஓவர் குளிர்ச்சிங்க. இதை கூட நீங்கள் பழமரங்களில் ட்ரை பண்ணலாம். விதைகளிலிருந்து வளர்க்குறதுக்கு பதிலாக நர்சரியிலேருந்து கிராஃப்டட் வெரைட்டி வாங்குனீங்கன்னா இதெல்லாம் மாடி தோட்டத்தில் ஜம்முன்னு வரும். இப்போ விதவிதமாக நான் நிறையா செடிகள் உங்களுக்கு காமிச்சேன், பொதுவாக சொல்கிறேன். அதில் நீங்கள் எதை தொடங்க போகிறீங்கன்னு அந்த தைப்பட்டத்துக்கு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி மாடி தோட்டம் பற்றி, செடிகள் பற்றி நிறையா தெரிஞ்சுக்க என்னோட சேனலை subscribe பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.